ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் நீ மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். உன் மனதில் உள்ள குழப்பங்கள் தீரவும், உன் வாழ்வில் துன்பங்கள் நீங்கவும், அதற்கான திருப்பங்கள் ஏற்படவும் நான் கூறும் வார்த்தைகளை கேட்டு மனதில் பதியவை. என் செல்ல குழந்தையின் முகத்தில் சிரிப்பை மகிழ்ச்சியை காண்பதே எனக்கு மகிழ்ச்சி. உன்னிடம் முழுவதுமாக இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். அந்த நம்பிக்கையில் துணிந்து செல். நீ எதையெல்லாம் அதிகமாக விரும்புகிறாயோ அதையெல்லாம் நீ விரைவில் நிச்சயமாக பெறுவாய். எண்ணம் போல் வாழ்வு, எண்ணம் போல் வாழ்வு. அதனால் உன் எண்ணங்களை வலிமைப்படுத்து. உனக்கு எது தேவையோ அதில் உன் எண்ணத்தை குவித்து அந்த எண்ணத்தை வலிமைப்படுத்து. நிச்சயம் உனக்கு நல்லதாக கிடைக்கும். அது நீ எதை தேடுகிறாயோ அது உன்னிடத்தில் கைக்கு வந்து சேரும். நீ வேண்டி விரும்பி கேட்டது உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற அவநம்பிக்கை இனி வேண்டவே வேண்டாம். நிச்சயமாக கிடைக்கும் என்று முழுமையாக நம்ப வேண்டும். இதோ என் செல்ல பிள்ளை, நீ கேட்ட ஒவ்வொன்றும் இன்றோ நாளையோ கிடைக்கச் செய்வது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. ஒரு நாளும் தப்பித்தவறி துன்பத்தில் துவண்டு போகக்கூடாது. இது பாதையிலே நின்று விடுமோ, தோல்வியில் முடிந்து விடுமோ என்று எதிர்மறையாக நினைக்கக்கூடாது. நேர்மறையாகவும் இறை பக்தியோடும் வாழும்போது என் செல்ல குழந்தைக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். நிச்சயமாக கெட்டது நடக்காது. எதிர்மறை எண்ணத்தோடு வாழாதே. வாழ்ந்தால் என்னவாகும் என்ற எண்ணத்தோடு கூட வாழ வேண்டாம். உன் மனதில் தினம் தினம் நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொண்டே இரு. பிறகு பார், நல்லது மட்டும்தான் நடக்கும். இன்னொன்று சொல்கிறேன், சோகம் துன்பம் இரண்டுமே நம் வாழ்வில் நிலையற்ற கண்ணாடி. இதை கடந்து வாழ பழகிக்கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு எதுவுமே இல்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் சிங்கத்திற்கு ஒன்றும் புதிது அல்ல. ஆம் செல்லமே, சிங்கத்தை போல கம்பீரமாக இரு. உன் வாழ்க்கை அழகாக மாறும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கும். அதே நேரத்தில் பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும்.
யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு யாரிடமும் பழகாதே. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து என் செல்லமே. காலம் செல்ல செல்லத்தான் அதற்கான மகத்துவம் என்னவென்று உனக்கு தெரியும், புரியும். அதேபோல் உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. உன்னை தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது, உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. புரிகிறதா? உனக்கு நல்லது எது என்று உன் சாயப்பாவுக்கு தானே, எனக்கு மட்டும்தானே தெரியும். உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்து நன்மைகளையும் இதோ நானே முன்னின்று நடத்துவேன். வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதான் வாழ கற்றுக்கொள்கின்றாய். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடந்துருமா அல்லது நடக்காமல் போய்விடுமா என்பதை நான் உனக்கு கணித்துச் சொல்வேன். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றித்தான் தந்து கொண்டிருக்கிறேன். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டியது வந்தாலும் தைரியமாக நில். இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு. ஆனால் உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் அதிகம். நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறந்து விடாதே என் செல்லமே. இனி உனக்கு மகிழ்ச்சி காலம்தான். நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேட்டால், உன்னை நான் சொல்வதை எல்லாம் கேட்டால் உனக்கான நல்லதொரு செய்தியை கேட்டு நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய். பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு இன்னொன்று சொல்லட்டுமா? பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு எது தெரியுமா? மறதி. மறதிதான். நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் நடந்து அதை அனுபவித்து தீர்த்த பின்புதான் மறந்துவிட வேண்டும். தீர்த்த பின் அதை மறந்துவிட வேண்டும். நல்லதோ கெட்டதோ அதை உடனே மறந்துவிடு. எதுவும் நடக்காதது போல் இருந்து கொண்டு புதிய ஒன்றை நீ தேட வேண்டும். அதையே நினைத்து நினைத்து கொண்டிருந்தால் உன் மனம் ரணமாகி நோய்வாய்ப்பட்டு கஷ்டத்தில் உன்னால் எதுவும் சிந்திக்க முடியாமல் போய்விடும். ஆகையால் தான் சொல்கிறேன், எதுவும் நடக்காதது போல் இருந்து கொண்டு புதிய ஒன்றை நீ தேட வேண்டும். அந்த புதிய ஒன்று உன்னை ஆனந்தத்திற்கு அழைத்துச் செல்வதாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு உன்கிட்ட இல்லாமல் இருக்கிறது.
தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக்கோ. உனக்கு பிடித்த விஷயங்களை சேகரிக்க கற்றுக்கோ. நீ சந்தோஷத்தை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலைகளை சூழ உட்கார்ந்திருக்கிறாய். நேற்று நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை இழந்து விடுவாய்தானே. அப்புறம் நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். என் பிள்ளையின் மனம் ஒன்றும் குப்பை கூளமல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடைகாத்து வைத்துக்கொள்ள. வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று. அதில் நல்ல விதைகளை விதைத்து பூஞ்சோலையாக விதைத்தால் உன் சாயப்பா அதையெல்லாம் பூஞ்சோலையாக மாற்றித் தருகிறேன். எப்போதுமே நான் உனக்கு சொல்வதுதான், உனக்கு யாரானும் துரோகம் செய்து விட்டாலோ அல்லது உனக்கு தவறு இழைத்து விட்டாலோ உன் கர்மா கழிந்து விட்டது என சந்தோஷமாக நகர்ந்து செல். அவர்களுக்குண்டான பலனை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் நீயோ நடந்தவற்றையே எல்லாம் அசை போட்டு கொண்டே இருக்கிறாய். அவர்களுக்கு சாயப்பா தண்டனை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டு நினைத்து கொண்டு உனது இப்போதைய சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கிறாய். நான் சொன்னேன் அல்லவா மறதி என்று, அதை கற்றுக்கொள். வேண்டாத நினைவுகளை மறந்து விடு. பல மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்து விடு. அப்படி இருந்தால் தான் உனக்கு நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேட்டு நட, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே. ஆகவே நீ உன் கவலைப்படாமல் உன் கடமைகளை செய். நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விடமாட்டார்கள். நீ வெல்லப்போவது உறுதி. இனி எல்லாம் என் செல்ல பிள்ளைக்கு ஏற்றம்தான். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்விலும் வெற்றிகள் குவியப் போகிறது. கலங்காதே, உன்னோடு நான் இருக்கிறேன். இனி உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.